ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பாக்கியலட்சுமி சீரியல் அல்டிமேட்டான எபிசோட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா பாக்கியா விட்ட தான் காமிக்கிறாங்க. அங்கே வந்து கோபி வந்து பாக்கியா கூட கத்திட்டு இருக்காங்க. இங்கே பாரு, உங்ககிட்ட பேசி எனக்கு இனி வழி இல்லை அப்படின்னுட்டு. இங்கே பாரு மைனியா, அப்பா நான் சொல்கிறேன், என் வீட்டில் வச்சு உன்னை நான் நல்லபடியாக பார்த்துக்கிறேன், வாமா நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ இனி அவன் முடியாதுன்னு சொல்றாங்க. டேய், நீ எங்கடா வச்சு பார்க்க போற? ஏற்கனவே ஒரு வாட்டி கூட்டிட்டு போய் நீ பண்ண விதம் எல்லாம் போதாதா, ஒழுங்கா இங்க இருந்து வெளியில போட அப்படின்னு சொல்லி கோபியோட அம்மா வந்து துரத்துறாங்க. இங்க பாருங்கம்மா, அவ என்னோட பொண்ணு, அவகிட்ட பேசுறதுக்கு எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. ஏண்டா ராதிகாவை கல்யாணம் பண்ணும் போது உன் பொண்ணு எங்கடா போனா, அப்பா எங்களை விட்டு போகாதீங்கப்பான்னு எப்படியெல்லாம் எங்க பொண்ணு வந்து கெஞ்சினா, அப்போ உன் புத்தி எங்கடா போச்சு, ஒழுங்கு மரியாதையா இப்ப நீ வீட்டை விட்டு போப்பியா இல்லையா அப்படின்னு சொல்லி கோபியோட அம்மா வந்து சத்தம் போடுறாங்க. இங்க பாருமா இனியா, அவங்கெல்லாம் இருக்கட்டும், வாமா நீ அப்பா கூட வந்துடுடா செல்ல அப்படின்னு இனியாவோட கையை பிடிச்சதும் உடனே இனியா வந்து கையை உதறி விட்டுடுறாங்க. இல்லப்பா நான் வரமாட்டேன், நான் என் அம்மா கூடவே இருந்து நீங்க இங்க இருந்து போங்க அப்படின்னு சொன்னதும் கோபி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு போறாங்க. இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு ஏதாச்சும் ஒரு சாக்கு போக்கு சொல்லிட்டு வந்துடுவா அப்படின்னு கோபியோட அப்பா வந்து சத்தம் போடுறாங்க. இதே டைம் வந்து நம்ம கோபி அவங்க வீட்டுக்கு வராங்க. அப்போ ராதிகா வந்து மயோவை ஸ்கூலுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. ராதிகா, என்ன ராதிகா பேசவே மாட்டேங்கிற, என் மனசுக்கு ஆறுதல் தேவை ராதிகா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னதும், என்னது ஆறுதல் தேவையா, ஓஹோ அப்படி இருன்ட்டு இருக்கா நான் உங்களுக்கு ஆறுதல் சொல்லுவேன்னு. ஆமா என்ன கஷ்டப்படுத்திருக்கீங்க, என் கூட இவ்வளோ காலமா பேசாம இருந்திருக்கீங்க, அது எப்படி கோபி இவ்வளோ செல்ஃபிஷா நடந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு ராதிகா வந்து சத்தம் போட்டதும் உடனே நம்ம கோபி வந்து என்னது செல்ஃபிஷா நடந்துக்கிறேன்னா, இங்க பாரு நைட்டு பார்க்க போனேன், ஆனா வீடு போட்டு இருந்துச்சு, இப்போ தானா போயிட்டு வந்தேன், எல்லாரும் என்ன ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாங்க ராதிகா, எனக்கு நீ ஆறுதல் சொல்லுவேன்னு தான் வந்தேன் அப்படின்னது என் கோபி என்கிட்ட இருந்து அது கூட நீங்க எதிர்பார்க்குறீங்களா? ஆமா அன்னைக்கு ஒரு நாள் நீங்க கடைசியா அந்த பாக்கியா வீட்டுக்கு போனப்போ எல்லாரும் அசிங்கப்படுத்தி வீட்டு பக்கமே வரவேணான்னு சொன்னாங்க, அப்படி இருந்து போய் வந்திருக்கீங்களே, நான் உங்களை என்னன்னு சொல்றது கோபி, உங்களுக்கு மரியாதை கொடுத்து உங்களை நாங்க தங்க மாதிரி பார்த்துப்போமா, ஆனா நீங்க வந்து உங்க குடும்பத்தை தான் நல்லா பார்த்துப்பீங்களா, நான் அவ்வளவுக்கு கேவலமா போயிட்டேன்னா இங்க பாருங்க அவ்வளவுதான் அப்படின்னு பயங்கரமா சத்தம் போட்டுட்டு ராதிகா அங்கிருந்து போனதும் கோபி வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க. இதே டைம் வந்து நம்ம இனியாவை தான் காமிக்கிறாங்க. இனியா வந்து காலேஜுக்கு வந்திருக்காங்க. ஸோ அவங்க காலேஜ் பிரின்சிபலுக்கு வந்து விஷயம் தெரிஞ்சு 4 பாய்ஸையும் வந்து டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா நம்ம இனியாவோட சேர்த்து இன்னும் 3 கேர்ள்ஸை உள்ள வர சொல்லி கண்ணா பின்னான்னு திட்டிட்டு இருக்காங்க. ஆமா நீங்களா பொம்பளை பிள்ளைங்க தானே, உங்களுக்குலாம் வெக்கமாவே இல்லையா, இப்படி பேரண்ட்ஸை ஏமாத்திட்டு பப்புக்கெல்லாம் போயிருக்கீங்க, படிக்கிற வயசுல இதெல்லாம் அவசியம் தானா? ஆமா அசைன்மெண்ட் ப்ரொஜெக்ட் எல்லாம் முடிச்சிட்டீங்களா, படிப்பை தவிர மற்ற வேலை எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க அப்படின்னு பிரின்சிபல் வந்து கண்ணா பின்னான்னு தட்டிட்டு இருக்காங்க. மேடம், நாங்க பண்ணது தப்பு தான், எங்களை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம இனியா கூட சேர்ந்து மற்ற பொண்ணுங்களும் மன்னிப்பு கேட்குறாங்க. இங்க பாருங்க, உங்க எல்லாரும் மன்னிப்பையும் கேட்கறதுக்கு நான் ஒன்றும் வர சொல்லல. இங்க பாருங்க, இந்த விஷயம் மட்டும் நியூஸ் பேப்பர்ல எல்லாம் வந்திருக்க உங்க பேரண்ட்ஸ் எல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. அது ஏன் உங்க மானத்தோட சேர்த்து எங்க காலேஜ் மானமும் போயிருக்கும். இத்தனை வருஷத்துல இப்படி ஒரு பிரச்சனை இந்த காலேஜுக்கு வந்ததே இல்லை, உங்க எல்லாராலையும் தான் வந்திருக்கு. இதுக்கப்புறம் நான் சும்மா இருக்க போறதில்ல, நீங்க எல்லாரும் உங்க பேரண்ட்ஸை கூட்டிட்டு வரணும் அப்படின்னதும் இனியா வந்து செம அதிர்ச்சி ஆறாங்க. முக்கியமா நான் உங்க எல்லாரையுமே டிஸ்மிஸ் பண்ண போறேன். அடுத்தது நீங்க கண்டிப்பா உங்க பேரண்ட்ஸோட வரணும், டிசியை கொடுத்து அனுப்பி விடுறேன். இங்க பாருங்க மேடம், இவங்க யாருமே கிளாஸ் ரூமுக்கு எடுக்க வேணாம் அப்படின்னு அங்க இருக்கிற டீச்சர் கிட்ட பிரின்சிபல் சொன்னதும் நாலு பொண்ணுங்களும் கெஞ்சி பாக்குறாங்க. ஆனா பிரின்சிபல் வந்து கேட்குற மாதிரி இல்ல, வெளியில போங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ நாலு பேரும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம பாக்கியாவை தான் காமிக்கிறாங்க. அப்ப நம்ம இனியாவோட தாத்தா பாட்டி எங்க பாவங்க, இவன் எதுக்கு தான் வரானோ தெரியல, சும்மா சாக்கு போக்கு சொல்லிட்டு அப்படின்னு பேசிட்டு இருக்கும் போதே பாக்கியாவை கூப்பிடுறாங்க. பாக்கியாவை வந்து இருந்துடுறாங்க. அப்ப நம்ம பாக்கியா கிட்ட சொல்றாங்க, இங்க பாருமா, இனியாவை நாங்க பாத்துக்கிறோம், நீ கஷ்டப்படாத, ஒருத்தியா இருந்துட்டு எவ்வளவு வேலையை தான் நீயும் பாப்ப, அதனால இனியாவை எங்க பொறுப்புல விட்டுரு அப்படின்னதோ, அத்தை நான் இனியாவை பாக்குற பொறுப்புல இருந்து தவறிட்டேன்னு எனக்கு பயமா இருக்கு அப்படின்னதும் இனியாவோட தாத்தா பாட்டி அதிர்ச்சி ஆறாங்க. ஏமா இப்படி எல்லாம் பேசுற, அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நீ ஒரு பொண்ணா இருந்து சரியான வேலையை தான் பாத்துட்டு இருக்க. இல்ல அத்தை, எங்க அவரு சொன்ன மாதிரி நான் தவறிட்டேன்னு எனக்கே பயமா இருக்கு அப்படின்னதோ, அதெல்லாம் கவலைப்படாதம்மா, இனியாவை நாங்க பாத்துக்கிறோம், நீ தைரியமா இருந்துக்கோ அப்படின்னு அவங்க வந்து சமாதானப்படுத்திட்டு, இங்க பாருங்க, இனி காலேஜுக்கு வந்து நாமளே ஆட்டோ பிடிச்சி ஆட்டோல கொண்டு வரலாம், யார்கிட்டையும் அனுப்பையும் தேவையில்லை, பஸ்லயும் போக வேணாம், இனியா வீட்டுல சும்மா தானே இருக்கா அப்படின்னு நம்ம இனியாவோட தாத்தா பாட்டியும் முடிவெடுக்கிறாங்க. இதே டைம் வந்து காலேஜ் தான் காமிக்கிறாங்க. ஸோ அங்க பார்த்தோம்னா நம்ம இனியா என்ன பண்றாங்கன்னா நேரா கோபிக்கு ஃபோன் பண்றாங்க. என்னம்மா என்னம்மா ஆச்சு சொல்லுமா, அங்க எது பிரச்சனையா, காலேஜ்ல விஷயம் தெரியல அப்படின்னதோ, அப்பா காலேஜ்ல எல்லாருக்குமே விஷயம் தெரிஞ்சிருச்சுப்பா, எங்க பிரின்சிபல் எங்களை டிஸ்மிஸ் பண்ண போறேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னதும் கோபி அதிர்ச்சி ஆறாங்க. இனியா என்னமா சொல்றா? ஆமாப்பா எனக்கு ரொம்ப பயமா இருக்குப்பா, பேரண்ட்ஸை வர சொல்லியிருக்காங்க, இந்த விஷயம் அம்மாவுக்கு தெரிஞ்சா பிரச்சனை ஆயிடுப்பா, அதனாலதான் நீங்க மட்டும் வாங்கப்பா அப்படின்னதும், சரிம்மா இந்த விஷயத்த நீ அம்மா கிட்ட சொல்லல? இல்லப்பா நான் சொல்லவே இல்லை. சரி அம்மாவை வர சொன்னாங்களா பிரின்சிபல்? இல்லப்பா பேரண்ட்ஸுங்க தான் சொன்னாங்க. சரி நான் மட்டும் வரேன், நீ பயப்படாத, அப்பா பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபி வந்து போனை